தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்வான வணக்கங்கள். இன்றைய தினம் ஒன்பதாம் திகதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் கதைக்கக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று பார்த்தால், நேற்றைய தினம் இலங்கை நாடாளுமன்றத்தில் ஒரு பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டிருந்தது. அதாவது என்ன விடயத்தினால் அப்படி என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வானது ஆரம்பமாகி இருந்தது. இந்த நிலையில பார்த்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவர் பேசுகின்ற விடயங்கள் நேரடியாக ஒளிபரப்பு செய்வது தடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய காரணம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசி இருக்கின்ற பொழுது மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய சட்டத்தரணியாக இருக்கக்கூடிய சுவஸ்திகா அருள்லிங்கம் பற்றி அவரை ஒரு அதாவது ஒரு தவறான தொழில் செய்கின்ற ஒரு பெண் என்று அவரை சித்தரித்து கூறியமையினாலும், முஸ்லிம் சகோதரர்களை இவர் தவறான முறையில் பேசியமையினாலும் இவருக்கு வந்து இந்த பாராளுமன்றத்தில் இவர் பேசுகின்ற விடயங்களை நேரடியாக ஒளிபரப்பு செய்வது வந்து தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இவர் அந்த லைவ்ல கதைக்கிற விடயங்கள் எல்லாம் வராது. ஏனென்று சொல்லி சொன்னால் இவருடைய உரை உரையே அப்படியே வந்து நிப்பாட்டப்படுகின்றது. இப்ப இலங்கை பாராளுமன்ற வரலாற்றிலேயே இதுதான் இப்படி இந்த முதல் தடவையாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற விடயங்களை ஒளிபரப்பு செய்வது நிறுத்தி வைக்கப்படுவது இதுதான் முதல் தடவை அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில பார்த்தால் நேற்றைய தினம் ஆஹ் சபாநாயகர் அவர்களுக்கு, நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய ஜகத் விக்ரமரத்ன அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்றினை அனுப்பி இருக்கின்றார். அந்த கோரிக்கை கடிதத்திலே அவர் என்னென்ன விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொன்னால், ஆளும் கட்சியினுடைய பிரதான கொரோடாவாக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக் அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டினுடைய அடிப்படையில் தான் இந்த ஒளிபரப்பு தடை என்பது அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த பிரதம கொரோனாவாக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், சுவஸ்திக அருள்லிங்கம் பற்றியும் அது மாதிரியும் இல்லாமல் இந்த முஸ்லிம் சமூகம் பற்றியும் தவறான கருத்துக்களை வந்து அவர் முன்வைத்திருக்கின்றார். இதனால இவருக்கு பேசுவதற்கே ஒளிபரப்பு செய்வதற்கான தடை விதிக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி கேட்டுக்கொண்டதற்கிணங்க இதை பற்றி எந்த ஒரு தீர்மானமும் எடுக்காமல் நீங்கள் வந்து இந்த ஒரு தடையை என் மீது விதித்திருக்கின்றீர்கள். ஆனால் நான் அப்படியான எந்த ஒரு கருத்துக்களையும் எந்த ஒரு இடத்திலையும் வந்து கூற இல்லை. இப்ப சுவஸ்திகா அருள்லிங்கம் பற்றியும் நான் எந்த ஒரு கருத்துக்களையும் கூறவில்லை. பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து திட்டமிட்டவாறு என் மீது பழி வாங்குகின்ற நோக்கோடு வந்து இந்த மாதிரியான செயல்பாட்டை வந்து செய்திருக்கின்றார். இது தொடர்பான முறையான ஒரு விசாரணை ஒன்று விடுக்கப்பட வேண்டும். நான் அவ்வாறான கருத்துக்களை கூறவில்லை என்கின்ற மாதிரியும், இதற்கு முதல்ல எழுபத்தி ஏழு நாட்கள் வந்து அவர் பாராளுமன்றத்துல உரையாற்றி இருந்த பொழுதிலும் கூட பல இடங்கள்ல வந்து இவருக்கு பேசுவதற்கான தடைகள் விதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் அந்த கடிதத்துல. அது மாத்திரம் இல்லாமல் சபாநாயகர் இதற்கான உரிய விசாரணைகளை முன்னெடுத்து தனக்கு வருகின்ற நாட்கள்ல வந்து பேசுவதற்கான அந்த வாய்ப்புகளை வந்து வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் சபாநாயகர் அவர்களிடம் வந்து அந்த கோரிக்கை கடிதம் ஒன்றினை அனுப்பியிருக்கின்றார். இருந்த போதிலும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இவர்கள் இது தொடர்பாக உரிய விசாரணைகளை எடுக்க மாட்டார்கள், உரிய தீர்வுகளை கூட இவர்கள் தரமாட்டார்கள். அடுத்த கட்டமாக இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராய் இருந்து கொண்டு என்னுடைய அந்த அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயல்பாடு. அப்ப இது தொடர்பாக நான் வந்து நீதிமன்றத்துல இனி வழக்கு தொடரலாம் என்று இருக்கின்றேன், ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவை. இதற்காக வந்து அதிகளவான பணம் செலவாக போகின்றது. அது மாத்திரம் இல்லாமல் ஏற்கனவே தனக்கு பலதரப்பட்ட வழக்குகள் இருக்கின்ற நிலையில அதற்குமான செலவுகள் இருக்கின்ற நிலையில இப்ப இந்த வழக்கையும் போடுறேன்னு சொல்லி சொன்னால் அதற்கும் வந்து அதிகளவான செலவுகள் இருக்காம். இதன் இதன் அடிப்படையில வந்து தன்னை வளர்த்து விட்ட தன்னுடைய புலம்பெயர் உறவுகள் இல்லைன்னு சொல்லி சொன்னால் முடிந்தவர்கள் வந்து தனக்கு பண உதவி வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் அவர் ஒரு காணொளி மூலமாக ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார் மக்களிடம். ஏனென்று சொல்லி சொன்னால், தான் வந்து நாடாளுமன்றம் செல்வதற்கான காரணம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய மரணித்து போன வீரர்களினுடைய வீரர்களுக்காக அந்த நீதியையும் எங்களுடைய தமிழர்களுக்காகவும் தான் தான் இந்த இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக வந்ததாகவும் எங்களுக்காக பேசுவதற்காகத்தான் தான் நாடாளுமன்றம் சென்றதாகவும், இல்லை என்று சொன்னால் தான் ஒரு வைத்தியர், தான் தன்னுடைய வைத்திய தொழிலை பார்த்து விட்டு மாத்திரம் சென்று விட்டிருக்கலாம். ஆனால் எங்களுடைய தமிழ் பேசுகின்ற மக்கள் எங்களுடைய நாங்கள் இழந்த எங்களுடைய உறவுகளுக்கான நீதி நியாயங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தான் நாடாளுமன்றம் சென்று இவ்வளவு விடயங்களையும் பேசியிருப்பதாகவும், முடியுமானவர்கள் தன்னுடைய வங்கி கணக்குக்கு வந்து இந்த பணத்தை அனுப்பி தன்னுடைய அந்த வழக்குகள்ல வந்து உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மாதிரியாகவும் கூறியிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இப்ப இந்த கடந்த இவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எழுபத்தி ஏழு நாட்கள் நாடாளுமன்றத்துல உரையாற்றி இருக்கின்றாராம். அப்ப இந்த அடிப்படையில பார்த்தால் இவர் இந்த எழுபத்தி ஏழு நாட்களும் அந்த உரையாற்றிய சில உரைகள் எல்லாம் பார்த்தோம்னா கடும் வைரலா எல்லாம் போய்கொண்டிருந்தது. அப்படி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இதுல அநேகமா நாங்கள் பார்த்தால் இந்த தமிழ் தேசியம், எங்களுடைய தேசிய தலைவர், அது மாத்திரமில்லாமல் தமிழ் மக்களினுடைய பொதுவான பிரச்சனைகள் என்று பலதரப்பட்ட விடயங்களையும் இவர் நாடாளுமன்றத்துல பேசி இருக்கின்றார். இதுல மறுத்து பேசுவதற்கு எந்த ஒரு விடயமும் இல்லை. ஆனா இதுல இப்ப சொல்லப்படுகின்றது எங்க இருந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் கிளம்பி இருக்குன்னு சொல்லி சொன்னால், ஆஹ் அந்த மகளிர் தினம் அன்று வந்து முஸ்லீம் சகோ முஸ்லீம் சகோதரிகளை பற்றி பேசியது, அதாவது இந்த முஸ்லீம் பெண்களினுடைய திருமண விவகாரத்தில இருந்து தொடர்ந்துதான் இந்த பிரச்சனை அப்படி என்று சொல்லி சொல்லினோம். அது மாத்திரமில்லாமல் சுவஸ்திக அருள்லிங்கம் பற்றி வந்து ஒரு தவறான கருத்துக்களை, ஒரு பாலியல் ரீதியான கருத்துக்களை வந்து அவரை தவறான ஒரு பெயர் கொண்டு அழைத்ததாகவும் சொல்லுகின்றார்கள். இது மாத்திரமில்லாமல் கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு பெண்ணையும் வந்து ஒரு தவறான பெயர் கொண்டு அழைத்திருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இருக்கக்கூடிய யூடியூபர் சிலரை பற்றி விமர்சித்திருக்கின்றார். அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாகத்தான் இப்படி ஒரு முற்றுப்புள்ளியை இவர் பேசுவதற்கு பேசுவது ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற அந்த தடையை வந்து விதித்திருக்கின்றது என்று உண்மையில் சொல்லப்படுகின்றது. இது தொடர்பான ஒரு விளக்கத்தை வந்து நேற்றைய தினம், அதாவது இது தொடர்பாக அவர் வந்து தன்னுடைய பேசுவதற்கான அந்த ஒளிபரப்பு தடையை வந்து நீக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சபாநாயகர் அவர்களுக்கு வந்து எழுத்து மூலமாக ஒரு கடிதத்தை வழங்கி இருக்கின்றார். அப்ப இந்த கடிதத்துக்கு என்ன விதமான ஒரு பதில் வரப்போகின்றது அப்படி என்று சொல்லித்தான் இனி பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனா இனி நடக்கக்கூடிய ஒரு எட்டு அமர்வுகளையும் வந்து இவருக்கான அந்த பேசுவதற்கான ஒளிபரப்பு தடை என்பதுதான் இருக்கப்பட்டிருக்கிறது. அதை விட நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பேசிய ஒரு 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 சில நிமிடங்கள் பேசிய பாராளுமன்றத்தில் பேசிய அந்த விடயங்கள் கூட இப்படி இவ்வாறு அவ்வாறாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற விடயங்கள் வந்து ஒளிபரப்பு தடை செய்யப்படுகின்றது என்கின்ற மாதிரியான ஒரு ஒரு போஸ்டர் மாதிரி அதுல போட்டு வந்து அவ்வளவும் கட் பண்ணப்பட்டிருந்ததை நாங்க நேற்றைய லைவ்ல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது மாத்திரம் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் பேச எழும்புகின்ற பொழுதே பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவரை வந்து பேசி நிறைய அமளி துமளி எல்லாம் நடந்தது. இதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை சொல்லியிருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் நாங்களும் காணொலிகள்ல வந்து பார்த்திருந்தோம். என்னோட சொல்லி சொன்னால் இப்ப ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்றார்கள், இப்ப ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய அனைவரும் வந்து தனக்கு எதிராக நிற்கின்றார்கள் அப்படி என்று சொல்லித்தான் சொல்லுகின்றார். அது மாத்திரம் இல்லாமல் தனக்கு எந்த விதமான பயமும் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் நான் வந்து இறந்தாலும் கூட என்னுடைய தமிழர்களுக்காக என்னுடைய மண்ணுக்காக வந்து உயிரை கொடுப்பதில் நான் பெருமையாகத்தான் நினைக்கின்றேன். இருந்த போதிலும் நான் பாராளுமன்றத்துல கூட எங்கேயாவது போவதென்றால் தனியாகத்தான் போவேன். யாராவது என்னை சுட வேண்டும் என்று நினைத்தால் கூட தாராளமாக சுடட்டும் அப்படி என்று சொல்லி எல்லாம் சொல்லி இருக்கின்றார். உண்மையில ஆஹ் இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்றைய தினமும் இரண்டாவது தினமாக இந்த நாடாளுமன்ற அமர்வானது ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய தினம் கூட அவருடைய அந்த உரை வந்து பாராளுமன்றத்துல ஒளிபரப்பு செய்யப்பட மாட்டாது என்பது எல்லாருக்குமே ஒரு தெரிந்த விடயமாக இருக்கின்றது. இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை பற்றி சிலர் வந்து நல்ல விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சிலர் வந்து இவரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெறுகின்றன. இந்த இடத்துல இந்த விமர்சிப்பது என்பது தொடர்பாக பேசுகின்ற பொழுது கடந்த வாரம் கூட யாழ் ஊடக மையத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த ஊடக சந்திப்பிலே ஒரு பெண்மணி ஒருவர், அதாவது ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய அந்த சுயேட்சை குழுவில வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய தேர்தலிலே தன்னுடைய அந்த வேட்பு மனுக்களை இவர் தாக்கல் செய்து அவருடைய குழுவிலே தானும் ஒரு வேட்பாளராக நிற்க வேண்டும் என்பதற்காக நின்றதாகவும், ஆனால் தான் பல்வேறுபட்ட மோசடிகளால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால் பல்வேறுபட்ட மோசடிகளில் சிக்கி ஏமாந்ததாகவும் அவர் வந்து தெரிவித்திருந்தார். இது மாத்திரமில்லாமல் பல்வேறுபட்டவர்களும் இவரை இந்த சமயத்திலே வந்து விமர்சித்துக் கொண்டிருந்தாலும் பலர் வந்து ஆதரவாக பேசிக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். குறிப்பாக பார்த்தால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை ஆதரிப்பதை நாங்கள் காணக்கூடிய மாதிரியும் இருக்கின்றது. ஆக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவருடைய இந்த இந்த தற்காலிகமான தடை வந்து நீக்கப்படுகின்றதா, இவருக்கு பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான அந்த உரிமை என்பது கொடுக்கப்படுகின்றதா என்பதை எல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றைய தினம் இந்த நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகி இருக்கின்றது. இன்றும் என்னென்னவெல்லாம் இந்த நாடாளுமன்ற அமர்விலே நடக்கப் போகின்றது என்பதை இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் கதைத்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை வந்து நான் முடிவுக்கு கொண்டு வரேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கட்டாயமா என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது மாதிரி தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி உறவுகளே.